பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேரால ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது எபிரேயர் அதிகாரம் 13வது அதிகாரத்திலே 5வது வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை என்கிற ஒரு ஆழமான ஒரு இறை நம்பிக்கை, ஒரு இறை சிந்தனை, ஒரு விசுவாசம் என் உள்ளத்தில் இருக்கின்ற பொழுது நான் எதை குறித்தும் கவலை இல்லாமல் எனக்கு இருப்பதெல்லாம் போதும் என்கிற எண்ணத்தோடு கூட நான் வாழ்வேன் என்பதை அழகாக இங்க உணர்த்தியிருக்கிறார். ஒரு அழகிய கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு மரம் வெட்டும் ஒரு வியாபாரி காடுகளிலே மரத்தை வெட்டி கொண்டே இருக்கிறார். அதை பார்த்த இறைவன், ஏன் இவ்வளவு கடுமையாக இவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான், இவனுக்கு நாம் உதவி செய்யலாம் என்று சொல்லி அவன்கிட்ட போய் அவனுக்கு என்ன செய்கிறார், ஒரு பானை நிறையத்தக்கதாக பொன் காசுகளை அவனுக்கு தருகிறார். அதை வாங்கி கொண்டு அவன் மிகுந்த சந்தோஷம் அடைந்து வீட்டுக்கு சென்று விடுகிறான். வீட்டில் போய் அந்த பொன் காசுகளை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு மனம் போதவில்லை. மறுபடியும் வந்து என்ன செய்கிறான், காடுகளில் வந்து திருப்பியும் அதை விட அதிகமாக தன்னுடைய உடல் உழைப்பை தந்து அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக என்று சொல்லி மரத்தை வெட்டி கொண்டே இருக்கிறான். இதை பார்த்த இறைவனுக்கு, என்னப்பா இவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்னுடைய மகன் என்று சொல்லி நான் அவனுக்கு பொன் காசுகளை கொடுத்தேனே, ஆனால் அதை அவன் பயன்படுத்தாமல் மறுபடியும் மரத்தை வெட்டி கொண்டிருக்கானே, அவன் என்னதான் மனசுல நினைச்சிருக்கிறான்னு சொல்லி அவனை கேட்போம் என்று சொல்லி மறுபடியும் இறைவன் அவன் முன்பாக தோன்றுகிறார். தோன்றி கேட்கிறார், மகனே, ஏன் உன்னுடைய உடம்பை இவ்வளவு வருத்தி கொண்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ அதிகமாக வேதனைப்படுகிறாய் என்று சொல்லிதான் நான் என்ன செஞ்சேன், உனக்கு பொன் காசுகளை நான் கொடுத்தேனே, தங்க காசுகளை நான் உனக்கு கொடுத்தேனே, அதை வைத்து நீ அதை விற்று நீ உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீ மேம்படுத்திருக்கலாமே, நீ கஷ்டப்படாம நீ வாழ்ந்திருக்கலாமே, ஏன் மறுபடியும் இங்கு வந்து மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அந்த மர வியாபாரி சொன்னானா, இறைவா, நீங்க கொடுத்த அந்த பானையில கொஞ்சம் காசு கம்மியா இருந்துச்சு, அந்த காசு நிறைவா இல்ல, அந்த பானையில நிறைய இல்ல, அதனால நான் என்ன செய்யறேன், அந்த பானையை நான் நிறைக்கணுங்கிறக்காக நான் இன்னும் அதிகமாக உழைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி சொன்னானா.
சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? ஆண்டவர் தந்த வாழ்வு, ஆண்டவர் தந்த ஆசீர்வாதம், அதை நாம் பயன்படுத்த மனதில்லாமல் இன்னும் தேவை, இன்னும் தேவை, நான் இன்னும் ஓடணும், நான் இன்னும் ஓடணும்னு சொல்லி பணத்தாசை பிடித்துக் கொண்டு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு உணர்த்துகிறது. நான் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து போதும் என்கிற மனதுடனே கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சிந்தனையோடு கூட நீங்க இருக்கின்ற பொழுது, நாம் இருக்கின்ற பொழுது, தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு, அந்த இறை நம்பிக்கையோடு, அந்த சிந்தனையோடு கூட இந்த நாளை மட்டுமல்லாமல் வரக்கூடிய எல்லா நாட்களையும் நாம் ஆண்டவருடைய பலத்தோடு கூட நாம் தொடர்ந்து ஓடுவோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுக்கு நீங்க கொடுத்த ஆசீர்வாதத்தை நினைத்து அதோடு கூட நாங்கள் செயல்படுகின்ற பொழுது நீ தந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தோம் என்று சொல்லி சொன்னால் அதுவே எங்களுக்கு அளவற்ற ஒரு ஆசீர்வாதம் அப்பா. அதை நாங்கள் மறந்துவிட்டு இன்னும் தேவை, எனக்கு இன்னும் தேவை, இன்னும் தேவை என்று சொல்லி எங்களுடைய சுய இச்சையின்படியாக நாங்கள் ஓடுகின்ற பொழுது நாங்கள் ஆண்டவரை வீழ்ந்து விடுகிறோம் அப்பா. அதை நாங்கள் உணர்ந்த பிள்ளைகளாக ஆண்டவரே இந்த நாளிலே எங்களுக்கு அதை உணர்த்திருக்கிறீங்க. நாங்கள் பண ஆசை என்றைக்கும் பிடித்த பிள்ளைகளாக நாங்கள் வாழாதபடி எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்டவருடைய செல்வத்தினாலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மையினாலும் அதை நாங்கள் போதும் என்று சொல்லி உமக்காக நாங்கள் ஓட நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இறை சிந்தனையை இன்று நீங்க எங்களுக்கு உணர்த்திருக்கிறீங்க. அதன்படியே வாழவே எங்களை அழைக்கிறீங்க. ஒப்புக் கொடுக்கிறோம் ஏசப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.